சிற்றம்பலம் என்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் விரைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்புல வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்க கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் மகரம் மகர ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வருடம் ஆனால் வருத்தமும் இருக்கும் அப்படிங்கிறது உண்டு இளைய சனி நடக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பார் இது ஃபஸ்ட் ரவுண்டுக்கு இதே செகண்ட் ரவுண்டா இருந்திருந்தாருன்னா மிகுந்த பண வளர்ச்சி தொழில் வளர்ச்சி அதே போல வீடு மனை சொத்து சுகங்கள் பெயர் புகழ் இதெல்லாமே இரண்டாவது சுற்றுக்கு கொடுத்திருப்பார் இதே மூன்றாவது சுற்றால் மாதிரி இலங்கை செய்ய நடந்திருந்தா நோய் நொடிகளை கொடுத்து ஒரு பண இழப்புகளை கொடுத்து சில அவமானங்களையும் கொடுத்துருப்பா இது மூன்றாசி நடந்திருக்கும் அதனால ஒவ்வொருத்தருடைய வயதுக்கு தகுந்தது போலயும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக தசாபுத்திக்கு தகுந்தது போலவும் சனி பகவான் கோச்சாரப்படி சில விஷயங்களை செஞ்சிருப்பார் இருப்பினும் சனி இருந்த இருந்த காலகட்டங்கள்ல நிறைய அனுபவங்களை கொடுத்து உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல அனுபவம் மிக்க ஒரு யதார்த்தமான இருக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் ஆக்கியிருப்பார் அப்படிங்கறதுதான் முற்றிலும் உண்மை இப்ப சனி பகவான் உங்களை விட்டு விட்டார் அதாவது சனி மார்ச் மாசத்துல பயிற்சி ஆகிறார் அப்போ மகர ராசிக்கு திருக்கணித முறைப்படி ஏழரை சனி முடிவுற்றது அப்படிங்கிறது உண்மை அடுத்து சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் வீட்டுக்கு போக போறார் முயற்சி ஸ்தானத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கும் போறார் அப்போ அவர் யார் மகர ராசிக்கு அப்படின்னா லக்னாதிபதி உங்களுடைய ராசி அதிபதி உங்களை இயக்கக்கூடிய கிரகமே யாருன்னா சனி பகவான் தான் அப்போ மூன்றாம் வீட்டுக்கு போகும்பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவினர்கள் இது யாரெல்லாம் உங்களை வந்து தலையை குனிய வச்சாங்களோ அவங்க முன்னாடி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை ரெண்டரை வருஷம் ஒரு அங்கதான் இருக்க போற டோட்டலா விலகுனால அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒரு ஸ்டெப்பா ஒரு ஸ்டெப்பா நீங்க மேலே வந்து எடுத்தா இருப்பீங்களே தவிர உங்களுக்கு ஜாபா கீழே இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் எக்காலத்திலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அடுத்தது பாருங்க ராகு கேதுக்கள் இயற்கையாகவே ராகு வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்திலிருந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருப்பாரு அதே போல உங்க மாமனாருக்கு ஒரு வளர்ச்சி மூணுங்கிறது மாமனார் ஸ்தானமும் உங்களுடைய இளைய சகோதரனை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்ப அவர்களுக்கு எல்லாமே வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் இப்போ இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார் பொதுவா இரண்டில் ராகு இருந்தா நம்ம ஜாதத்தில் என்ன சொல்லுவோம் ராகு தோஷங்க ரெண்டுல ராகு எட்டுல கேது இருந்ததுன்னா ராகு தோஷம்னு சொல்லுவோம் ஆனால் அது தோஷமாக இருந்தாலும் குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பண வரவை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இரண்டில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள் பண வரவை அதிகரித்து கொடுப்பார் எப்படியும் மணி ஃப்ளோ ஆயிரும் எதிர்பார்த்தத விட டபுள் டபுளாக தான் எல்லாமே இரட்டிக்கு லாபங்கள் இரண்டு எல்லாமே அதிகமாக என்ன நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படின்னு அப்படிங்கிறது உண்மை அடுத்தது கேது பகவான் இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கேது எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் எட்டில் கேது வரும்போது கொஞ்சம் வயிறு உபாதைகள் கொஞ்சம் ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது குடல்ல புண்ணு வர்றது அல்சர் வர்றது ஆசன வாய் பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்படுது எட்டில் கேது வந்ததுன்னா அது நோய் தொற்றை கொடுக்காமல் அது போறதே கிடையாது சில சில அவமானங்கள் அதே போல் எட்டில் கேதுனா சில பணங்களும் தே தேவையில்லாமல் விரயங்களாகும் ஏமாற்றமாகும் ஒரு பக்கம் பணத்தை கொடுத்து திரும்பி வராத ஒரு சூழ்நிலைகளை கூட இந்த கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கலாம் ராகு எந்த அளவுக்கு பணம் கொடுத்தாலும் கேது அதன் ஈக்குவலாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பண இழப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இதுதான் வந்து நம்ம ராகு கேது தோஷங்களாக சொல்லுவோம் யோகத்தை கொடுத்தாலும் எந்த கிரகம் யோகத்தை கொடுத்தாலும் ஒரு பாதகத்தையும் ஒரு கெடுதலையும் கொடுக்காமல் போகாது அப்படிங்கிற உண்மை அடுத்து பாருங்கள் இயற்கையாகவே அவர்கள் நிழல் கிரகங்கள் வீடுகள் கிடையாது தன்னுடைய எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அதை தன்னுடைய வீடாக எடுத்துக்கொண்டு அதற்கு போல் செயல்படுவார் அப்போ ராகு விங்கராக வந்துடுவார் அப்ப ராகு வீடு கொடுத்த கிரகம் யாருக்கு பார்த்துட்டீங்கன்னா சனி பகவான் இந்த சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்து விட்டால் ராகு வள வளர்ச்சிகள் மட்டுமே தான் உங்களுக்கு பண வரவு குடும்ப வளர்ச்சி குடும்பத்துக்கு தேவையானதை பூர்த்தி செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இதெல்லாமே கொடுத்துருவார் அதே போல கேது வந்துடுவார் இந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருக்கு பார்த்துட்டீங்கன்னா சூரியன் இந்த சூரியனும் உங்கள் ஜாத நல்லா இருந்து விட்டால் நோய்கள் வரும் ஏமாற்றிக்கு உண்டு சில சில அவமானங்கள் இருந்தாலும் அது சின்னதாக விலகி பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது அப்படியே கொடுத்தாலும் அதிலிருந்து எளிமையாக தப்பித்து வரக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்து விடுவார் சூரியன் கேட்டால் இதெல்லாமே நடக்கும் அதே போல சனி பகவான் உங்கள் ஜாதத்தில் நல்லா இல்லைன்னா வளர்ச்சி உண்டு எதிர்ப்பு நீங்கள் பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படிங்கிறத கூட கொஞ்சம் நார்மலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறது உங்கள் ஜாதத்தினுடைய அமைப்பு அடுத்தது குரு பகவான் இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா அஞ்சாம் வீட்டிலிருந்து ராகு ஆசையை மே மாசம் வரைக்கும் பார்க்கலாம் அப்போது சுப நிகழ்ச்சிகள் ஒரு நல்ல காரியம் பண்றது நெகநெட்டு வாங்குறது பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே மே வரைக்கும் வச்சுக்கோங்க அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குரு போய் ஆறில் மறைகிறார் இருப்பினும் மகர ராசிக்கு மூணு பனிரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மறைவுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்போ ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் இருந்தாலும் கடன் அடைத்து விடும் அல்லது வந்து உங்களுக்கு ஆறாம் குரு வரக்கூடிய காலங்கள் ஏதாவது ஒரு நோய் தொற்றுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ ஒரு வேலை வாய்ப்புகள் ஏன்னா

பாக்கியத்துக்கும் குரு பகவான் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளும் பண வரவும் குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்தில் சந்தோஷங்களையும் கொடுக்காம போகாது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை நன்றி வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ சரணம்